ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு நாம தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த நாமத்தை ஒரே ஒரு முறை சொன்னாலே திருவண்ணாமலையில் கோடி தீபம் ஏற்றுனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை கொடுக்கக்கூடியது, நம்மளோட வேண்டுதலை உடனே நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆச்சரியமான நாமத்தை பற்றி பெரியவா சொன்னதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு திருவண்ணாமலை தீபம் எல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். அதுவும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப விசேஷம். இது எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு சமயம் வந்து விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தனக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு போட்டி வந்தப்ப அதை சிவபெருமான்கிட்ட கொண்டு போகிறாங்க. சிவபெருமான் சொல்கிறாங்க, போட்டி ஒன்று வச்சு அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாவோ அதை நம்ம வந்து பெரியவங்கன்னு ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட விஸ்வரூப தரிசனம், அதாவது விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. அந்த விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜோதி ரூபமாக அவங்க வந்து காட்சி கொடுத்தாங்களாம். அந்த ஜோதியை தரிசனம் பண்ண எல்லாருக்குமே மோட்சம் கிடைச்சிதான். மோட்சம் சொல்லக்கூடிய கைலாய பதவி கிடைச்சிதான். அதை நினைவாக தான் நம்ம வந்து தீபம் ஏற்றி நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லி வழிபாடு பண்ணுறது தான் இந்த கார்த்திகை தீபத்தோட விசேஷம். அந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். விஸ்வரூபம் எடுத்த சிவபெருமான் பிரம்மா கிட்ட சொல்றாரு, என்னோட முடி ஜடாமுடியை நீ முதல்ல பார்த்துட்ட அப்படின்னா வந்து நீ தான் பெரியவன்னு ஒத்துக்கலாம். அதே மாதிரி என்னோட பாதம் பூமி நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த பாதத்தை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க தான் பெரியவர்னு ஒத்துக்கலாம். உங்க ரெண்டு பேர்ல யார் முதல்ல நான் சொன்ன அந்த இதை முடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் வான் நோக்கியும் அப்படியே பூமிக்கு பாதம் கீழ் நோக்கி அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். இவர் என்ன பண்ணுவார்னா, விஷ்ணு வராக ரூபம் எடுத்து வராகர் மாதிரி பூமியை நோண்டிக்கிட்டே போவார். அவரால் முடியவே முடியாது. ஒரு இடத்துல போய் அவருக்கு மூச்சு முட்டும். அந்த மூச்சு முட்டுறப்ப அவர் மூச்சு வாங்குறதுக்காக தன்னோட முகத்தை மேல் நோக்கி தன் மேல வேர்த்த அந்த வேர்வையை வழிச்சு போட்ட இடம் தான் வந்து திருமுட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீமுஷ்ணம். நம்ம இன்னைக்கு வராகர் பூமி வராகர் கோவில் போறோம் இல்லையா, அந்த கோவில். அதுக்கு பின்னாடியே அந்த குளம், தீர்த்த குளம் இருக்கு. அதை ஒட்டிய 2500 வருஷம் பழமையான மரம் இருக்கு. அந்த கோயிலோட தலை விருட்சம் அது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மேல் நோக்கி ஜடாமுடி போயிட்டு இருந்தது இல்லையா, அவரோட தலைப்பகுதி போயிட்டு இருந்ததில்ல, அதை ஃபாலோ பண்ணி போன பிரம்மா என்ன பண்ணுவார் அப்படின்னா, மேலேருந்து வந்த ஒரு தாழம்பூவை பொய் சாட்சி சொல்ல சொல்லுவார். இந்த மாதிரி நான் சிவபெருமானோட அதாவது தலைமுடியை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி உனக்கு நான் சில சலுகைகள்லாம் பண்ணி தரேன்னு சொல்லுவார். அது ஒத்துக்காது. எப்படியோ அதை கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சுருவாரு. இதை போய் சிவபெருமான்கிட்ட சொன்னதும் சிவபெருமானுக்கு கோவம் வந்துடும். எது நீ என்னோட ஜடாமுடியை பார்த்துட்டியா, ஏன் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு. அதனால தான் பிரம்மாவுக்கு எங்கேயுமே கோயில் கிடையாது, பிரம்மா உனக்கு கோவிலே கிடையாது, வழிபாட்டு தலைமை இருக்காதுன்னு சொல்லி சபிச்சுட்டதா சொல்லுவாங்க. அதே மாதிரி சிவபூஜையில தாழம்பூக்கு இடமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கதை வரும். இந்த கதை அதுக்கப்புறம் வந்து அந்த ஜோதியை தரிசனம் பண்ண எல்லாருக்கும் மோட்சம் கிடைச்சதுங்கிற நினைவாக தான் நம்ம வந்து இன்னைக்கும் திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான தன்னோட நெத்திலேருந்து தோன்றின தீப்பொறிகள் ஆறையும் எடுத்து வளர்த்த கார்த்திகை நட்சத்திரத்துக்களுக்கு வந்து சிறப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் கார்த்திகை மாசத்துல வர கார்த்திகை நட்சத்திரத்துல அதோட நினைவா நம்ம வந்து தீபம் ஏற்றி நம்மளும் வந்து மோட்சம் போகணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு பண்றதாகவும் இன்னொரு கதை சொல்லுவாங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து நம்ம என்ன குறிக்குது அப்படின்னா, தீபம் அப்படிங்கிறதே நம்மளை மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுன்னு சொல்லுவாங்க. நம்மளால் இன்னைக்கு வந்து தீபம் சிலரால் ஏற்ற முடியும், சிலரால் ஏற்ற முடியாத சூழ்நிலை இருக்கு இல்லையா? வீட்டுக்கு தூரமாக இருக்கிறது, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறது, வேலை விஷயமாவோ இல்லை ஏதோ ஒரு காரணமாக இருக்கிறவங்க வருத்தப்படக்கூடாது. அவங்க வந்து இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த நாமத்தை சொன்னாலே போதும். அவங்க மட்டும் கிடையாது, யார் இந்த நாமத்தை சொன்னாலும், இன்னைக்கு தான் சொல்லணும்னு கிடையாது, என்னைக்கு சொன்னாலுமே வந்து நமக்கு கோடி பலனை அள்ளி கொடுக்கக்கூடியது. அதாவது ராம ராம ராமன் சொல்றதுக்கு வந்து 84,000 பிறவியை கடந்திருக்கணும். அதாவது 84,000 வகையான உயிரினங்கள் இந்த பூமியில இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆன்மா கடுமையா இந்த 84,000 பிறவியை கடந்ததால தான் ராம ராம ராமனே சொல்ல முடியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை அந்த ஸ்தலத்தை நினைக்கிறதுக்கே 12,000 பிறவிகள் கடந்த ஒரு ஆன்மாவுக்கு தான் திருவண்ணாமலைன்னு ஒன்று இருக்குன்னே தெரியும்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய பகவானை பற்றி நினைக்கிறதுக்கு 17,000 பிறவிகளை கடந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி ரொம்ப சக்தி வாய்ந்த தலம் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தின்னு சொல்லக்கூடிய தலம். அந்த தலம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தலம். அந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாமம் பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அம்மா வந்து பெரியவாவோட தரிசனத்துக்கு போவாங்க. அவங்களுக்கு நிறைய கஷ்டம், விவசாயம் பண்ணக்கூடிய ஒருத்தவங்க சொல்லுவாங்க, கைமாத்தா கொஞ்சம் கடன்லாம் வாங்கியிருக்கிறேன், சில நிலப்பலன்கள்லாம் வந்து விவசாயம் சரியாக நடக்க மாட்டேது, சுவாமி தான் கருணை காட்டணும், எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லணும். பெரியவா வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட குலதெய்வத்தை நினச்சி தினமும் விளக்கேற்றி காலையில், ஏன்னா அவங்க வந்து விவசாயம் தொழில் பண்ணுறதால அவங்களால வந்து முழு நேரம் பூஜை வழிபாடு இதெல்லாம் பண்ண முடியாதனால, நீ வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உன் குலதெய்வம் பேரை சொல்லி உன்னோட பூஜை ரூமில் விளக்கேற்றி ஒரு நிமிஷம் சாமி கும்பிட்டுட்டு போ, மற்றதெல்லாம் பகவான் பார்த்துப்பார் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு விவசாய வேலைன்னா காலையில் போயிட்டு வந்தால் சாயந்தரம் உடம்பு அசதி ஆகிடும், தூங்குறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். அவங்க எப்படி பூஜை வழிபாடு மந்திரம்லாம் சொல்ல முடியாது, அது போதும் உனக்கு உன்னோட கஷ்டம்லாம் தீர்ந்துடுறது அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக போயிடுவாங்க. போனால் அந்த ஊரில் வந்து ரொம்ப வசதி படைத்த ஒரு செட்டியார் இருப்பார். நிறைய தொழில் பண்ணக்கூடியவர், நிறைய தர்மவான், பெரியவாவோட பக்தரும் கூட, நீதி நெறிலாம் தெரிஞ்சவர். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, தினமும் தன்னோட பூஜைகள் முறையில் ஃபஸ்ட்டு கோ பூஜை பண்ணிட்டு தான் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா தன்னோட மற்ற வேலைகள்லாம் பண்ணுவார். அதுக்காக கோசாலை வச்சு பராமரிப்பார். அதில் இருக்கக்கூடிய ஒரு பசுமாடு என்ன பண்ணுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி காணா போயிடும். அதாவது கயிறு அறுத்துட்டு போயிடும். எவ்வளோ தேடியுமே கிடச்சிருக்காது. சரின்னு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாட்டோட கண்ணுக்குட்டியை பிடிச்சிக்கிட்டு அந்த செட்டியார் அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு தெருவில் நடந்து வரும்போது இந்த கண்ணுக்குட்டி கத்துற சவுண்டை கேட்டுட்டு அந்த அம்மா, அதாவது இந்த விவசாய கூலி பண்றாங்க இல்லையா, அந்த அம்மா வீட்டில் இந்த மாடு கத்தும். உடனே ஒரு அங்கே வீட்டுக்கு போய் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவங்க வந்து மாட்டை கட்டி போட்டது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கு வைக்கல் புல் எல்லாம் போட்டு அந்த மாட்டுக்கு கொசு கடிக்கக்கூடாது, ஈ மிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு சட்டியில வந்து நம்ம வரட்டியில புகை போட்டிருப்பாங்க. புகை போட்டு அந்த மாட்டு மேலே இதெல்லாம் படாமல் இருக்கணும்னு பார்த்துருப்பாங்க. அதை பார்த்ததுமே அவர் சந்தோஷப்படுவார். ஒரு மாடை விளைச்சலை வந்து மேய்ஞ்சிருச்சுன்னு சொல்லி தான் மாட்டை பிடிச்சி கட்டியிருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு பின்னாடி நிலம் இருக்கும். அந்த நிலத்தை அந்த மாடு போய் என்ன பண்ணிடும்னா நல்லா மேய்ஞ்சிட்டு துவைச்சி வச்சிரும். அதனால என்ன ஆயிரும்னா சேதமாயிடும். அதுக்காக தான் பிடிச்சி கட்டியிருந்தா கூட இருந்தாலும் பசுமாடு அப்படின்னு சொல்லி அது மேலே இறக்கப்பட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கூப்பிட சொல்லுவாங்க. அது ஒரு வீட்டுக்காரு உள்ளேருந்து போய் கூப்பிடுவார், அம்மா வீட்டில் யாரும் வெளியே வாங்க அப்படின்னு. அந்த நேரம் அந்த அம்மா கரெக்டாக சாமி கும்பிட்ற நேரம், இது வந்து காலை வேலை ஒரு 6:30 மணி போல் அந்த அம்மா விளக்கேற்றி இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே விளக்கேற்றுறத அவர் கேட்டுருவார். கேட்டவொடனே சரி அமைதியாரு, அவங்க சாமி கும்பிட்றாங்க. 2 நிமிஷம் அந்த அம்மா சாமியை கும்பிட்டுட்டு வெளில வந்ததும் இவரை பார்த்ததும் ரொம்ப மரியாதையாக, சாமி நீங்களா, தெரியாது, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்கன்னதும், இது என் மாடு தான் பிடிச்சி கட்டியிருக்கிறீங்க அப்படின்னதும், ஐயோ உங்கள் மாடுன்னு தெரியாது சாமி, மாடு வந்து விளைச்சலெல்லாம் வந்து துவைச்சிட்டு இருந்தது, இருந்தாலும் பசு மாடு அதுக்கு என்ன தெரியும், பாவம் தான் பிடிச்சி கட்டிருந்தா யார் வந்து கேட்டாலும் கொடுத்துடலான்னதும் போய் ஒரு பாப்பார். பார்த்தா வயல்லாம் வந்து சேதப்படுத்தியிருக்கும். உடனே சொல்லுவார், என்னால் உனக்கு சேதமாகி போச்சு மாட்டால, நான் உனக்கு பணம் கொடுக்குறேன்னது, வேணாம் சாமி அது பசு மாடு அதுக்கு என்ன தெரியும், தெரியாமல் மேய்ஞ்சிருச்சு விடுங்க வேணான்னதும், அப்போ அந்த வீட்டில் வேலை செய்கிற வேலையாள் சொல்லுவார், அந்த செட்டியார்கிட்ட வேலை செய்கிறவர் ஏற்கனவே கொஞ்சம் கடன் கஷ்டப்படுது அப்படின்னதும், அப்போ அவர் சொல்லுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாயந்தரம் வீட்டுக்கு வான்னு சொல்லி வீட்டுக்கு வர சொல்லி அவருக்கு உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து வச்சுக்கோ, உன்னால் முடிஞ்சா திருப்பி கொடு, திருப்பி கொடுக்காட்டி பரவாயில்லன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். ஏன்னா அந்த நாமம் சொல்லி பிரார்த்தனை பண்ணால் உடனே நடக்கும். இது பெரியவா வந்து வாழ்ந்த காலத்தில் அந்த அம்மாவுக்கு நடந்த ஒரு ஆச்சரியம். அதுக்கு முன்னாடி அந்த நாமத்தை சொல்றதுனால என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது கூடிய நம்ம ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறோம், அந்த வார்த்தைக்கும் உண்டான பலன் தெரிஞ்சுக்கோங்க. திருஞான சம்பந்தரை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகிறது வழக்கம். திருஞான சம்பந்தருக்கு சிவபெருமானே பல்லக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஒரு பக்தி திருஞான சம்பந்தருக்கு பகவான் மேலே. அதனால அவர் பிரியப்பட்டு அவரே பல்லக்கு கொடுத்தாராம். அந்த பல்லக்கை தூக்கிட்டு போகிற 4 பேர் இருப்பாங்கல்ல, அந்த பல்லக்கு தூக்கிட்டு போகிறவங்க என்ன சொல்லி பல்லக்கை தூக்கிட்டு போகிறாங்கன்னா, ஏலேலோ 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 இப்படி சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு நாள் திருஞான சம்பந்தர் இதை கவனிச்சுட்டு, இப்படி சொல்கிறீங்களே இதுக்கு என்ன அர்த்தம்னோ, அர்த்தம்லாம் தெரியல சாமி, ஆனால் வந்து இப்படி சொல்கிறதால உடல் களைப்பு தெரியாமல் இருக்கும்னு தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னதும், அப்போ திருஞான சம்பந்தர் சொன்னாராம், அப்படி சொல்லாதீங்க, அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லாத ஒரு வார்த்தைக்கு சொல்லி என்ன பிரயோஜனம், நான் சொல்கிற இந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். என்ன வார்த்தைன்னா, ஹரஹரோஹரா, ஹர ஹரோ ஹரா. ஹரன்னா சிவன் அர்த்தம், ஹரோ அப்படின்னா துன்பம்னு அர்த்தம், ஹரா அப்படின்னா அழிப்பவன் அர்த்தம். சிவபெருமான் துன்பத்தை அழிப்பவர், எங்க துன்பத்தை அழிக்கணும்னு கேட்கறதா அர்த்தம். ஹரஹரோஹரா. நம்ம இப்பெல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரான்னு. இந்த அரோகரா அப்படிங்கிற வார்த்தை ஹரஹரோகராவிலேருந்து மருவி வந்தது தான். ஃபர்ஸ்ட் ஞான சம்பந்தர் தான் ஹரஹரோகராங்கிற வார்த்தையை சொன்னாரு. அப்புறம் முருக பக்தர்கள்லாம் அது முருகனுக்கான மந்திரமாவே மாத்திட்டாங்க. அரோகரா அப்படின்னாலும் துன்பத்தை அழிப்பவன் அர்த்தம், நோய் இல்லாத வாழ்வை அளிப்பவன், மோட்சத்தை அளிப்பவன் அர்த்தம். இந்த ஹரஹரோகரா அப்படிங்கிற வார்த்தை சிவபெருமானுக்கு சொல்லப்பட்டது. அதுவும் திருவண்ணாமலையில தீபம் ஏற்றும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மாளுக்கு அரோகரான்னு சொல்லி தான் ஏற்றுவாங்க. நாமளும் இன்னைக்கு தீபம் ஏற்றும் போது அண்ணாமலைக்கு அரோகரா, ஹரஹரோகரான்னு சொல்றது சரியான இது. அப்படி அரோகரான்னு சொன்னாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி உண்ணாமலை அம்மாளுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு ஏற்றலாம். அண்ணாமலையாருக்கு அரஹரோகரா, உண்ணாமலை அம்மாளுக்கு அரஹரோகரா அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏத்துறது பல கோடி புண்ணியத்தை தரும். முடியாதவங்க இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரே ஒரு முறை மனசார அண்ணாமலையை நினைச்சு, அதாவது திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தியை தரக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய பகவானை நினைக்கிறதுக்கே நமக்கு 17,000 பிறவியை கடந்த ஒருத்தரால தான் அண்ணாமலையாருங்கிற பேரையே சொல்ல முடியும். அப்படி ஒரு புனிதமான அந்த நாமத்தை அண்ணாமலைக்கு அரஹரோகரா, அண்ணாமலைக்கு அரஹரோகரா, அண்ணாமலைக்கு அரஹரோகரா அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணாலே போதும், பல ஜென்ம பாவம் அழியும். நம்ம என்ன வேண்டமோ அதை பகவான் கொடுப்பாரு. அந்த தீபத்தை ஏத்துனாங்க இல்லையா விவசாய பெண், அந்த அம்மாவோட குலதெய்வம் அண்ணாமலையார். அந்த அம்மா தினமும் விளக்கேற்றும் போது சொன்ன நாமம் அண்ணாமலைக்கு அரகரோகரான்னு சொல்லி ஏத்துனாங்க.
அந்த செட்டியாருக்கு வந்து குலதெய்வமும் அண்ணாமலையார். அதனால தான் அந்த நாமத்தை சொன்ன உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஒரு நிமிஷம் இரு, அந்த அம்மா பூஜையை முடிச்சுட்டு வரட்டும்னு சொன்னார். அதனால தான் அந்த நாமத்தை சொன்ன உடனே ஒரு அகமகிழ்ந்து அந்த விஷயத்த அந்த அம்மாவுக்கு என்ன தேவையோ அதை அத்தனையும் கொடுத்தார். எத்தனை தீபம் ஏற்றணும், எப்போ ஏற்றணும்? 27 தீபம் குறையாம ஏற்றணும். 5 மணிக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வீட்லேயும் டிவி இருக்குது, இல்லை மொபைல் இருக்குது. கரெக்டாக திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி முடிஞ்ச ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எல்லாத்தையும் தயாராக வச்சுக்கோங்க. தீபம் அங்கே ஏற்றுனதுக்கு அப்புறம் ஒரு சரியாக ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இல்லை 10 நிமிஷம் கழிச்சு நம்ம வீட்டில் ஏற்றுறது தான் சரியான முறை. அங்கே தீபம் ஏற்றாமல் நம்ம ஏற்றக்கூடாது. அங்கே தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் ஏற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் இருக்குது. பெரியவாவே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அந்த ஸ்லோகத்தையும் சொல்லிட்டு ஏற்றணும் அப்படின்னா அது ஒன்றும் கிடையாது. உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவன்கள், அதாவது ஒரு செல் உயிரினத்திலேருந்து மரம், செடி, கொடி, இந்த தீபத்தை பார்க்குற அத்தனை உயிரினமும் மோட்சத்துக்கு போகட்டும்னு அதுக்கான அர்த்தம். அதை சொல்லி ஏற்றலாம். இல்லை நம்ம தமிழ்லேயே சொல்லி ஏற்றலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவனும் நான் ஏற்றுற இந்த தீபத்தையும் திருவண்ணாமலையில் எரியிற இந்த தீபத்தையும் பார்க்கும்போது அது செய்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து இறைவனடி சேரட்டும், அதுக்கு இந்த தீபம் உதவட்டும்னு சொல்லி தமிழில் இப்படியே சொல்லி ஏற்றலாம். ஏன்னா இருக்கிறதுலேயே பெரிய மொழி எதுனா தமிழ். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை தெய்வத்துக்குமான அத்தனை பாடல்களும் அத்தனை தெய்வத்தையும் மகிழ்விச்ச ஒரே மொழி வந்து தமிழ் தான். அதனால தமிழில் சொன்னால் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. நம்ம தமிழில் வேண்டும் போது அழகாக நிதானமாக வேண்டணும், அவ்வளோதான். நம்பிக்கையாக சொல்லுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.